என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்றார். என் அன்புக்குரியவர்களே, யோசபாத் ராஜா தன்னுடைய ராஜ்யத்தின் சமாதானத்துக்கு ஒரு பெரிய இடையூறு வருவதை சந்தித்தான். மோவாபியரும் அம்மோனியரும் இன்னும் பல ராஜ்யங்களின் சேனைகளோடு ஒரு பெரிய சேனையை திரட்டி எருசலேமை படையெடுத்து வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு நம்பிக்கை இழக்கும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. யோசபாத் தனது மக்கள் அனைவரையும் உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அறிவித்தான். அதன்படி மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆண்டவரை நோக்கி முறையிடத் தொடங்கினார்கள். பின்னர் திடீரென்று தேவன் அவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் ஒரு செய்தியை இதுவரையும் அறியப்படாத ஒரு மனிதனாகிய யாகேசியேல் மூலம் அனுப்பினார். அவனது குரல் வலிமை உள்ளதாக இருந்தது. நெருக்கடியான ஒரு நிலையில், தவிப்பான ஒரு நிலையில் கர்த்தர் அறியப்படாத ஒரு மனுஷனை அந்த இடத்திலே அவர் பயன்படுத்துகிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். சபையின் மத்தியில் கர்த்தருடைய ஆவியானவர் யாகேசியேல் மேல் மட்டும் வந்து இறங்கியது. அவனை பலப்படுத்தினார். ஆவியானவர் அவருடைய வல்லமை அங்கு கூடியிருந்த மக்கள் அத்தனை பேரும் பார்த்தார்கள். ஆனால் ஒருவரும் உணரவில்லை, அறியவில்லை. ஆனால் யாகேசியேல் மட்டும் அவற்றை உணர்ந்தான். யாகேசியேல் தனி சிறப்புள்ள ஒரு மனிதன் அல்ல. சில வேளைகளில் தேவன் ஒன்றுமில்லாதவனாய் இருக்கும் உங்களையும் என்னையும் கூட தம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற அவர் பயன்படுத்தக்கூடும். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். சற்று அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்களேன். யாருமே கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஆவியானவர் சபையில் நடுவில் இறங்கி இருக்கிறதை உணராமல் இருந்தார்கள்.
ஆனா அறியப்படாத அந்த மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்தான், தேவனுடைய சித்தத்தை உணர்ந்தான். இன்றைக்கும் அநேகர் அப்படித்தான் இருக்கிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிற பொழுது அந்த வார்த்தையை உணர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொள்ளுங்கள். இந்த யாகேசியல் ஆசாப்பின் புத்திரனான லேவியின் கோத்திரத்தை சேர்ந்தவன், ஒரு யூதன். இந்த மனுஷனை குறித்து வேதத்தில் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த ஒரு மனுஷனை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அவன் மூலம் அளிக்கப்பட்ட செய்தி யூதாவின் ராஜாவுக்கும் தேச மக்கள் அனைவருக்கும் ஆறுதலை ஊக்கத்தையும் அளித்தது. நம்பிக்கையிழந்த சூழ்நிலையில் ஒரு நம்பிக்கை ஊட்டும் வார்த்தையாக கர்த்தர் யாகேசியலை கொண்டு யூத மக்களுக்கும் அவர் அருள செய்தார். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கூட நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களா? நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலே அவர் இருக்கிறார். உங்கள் நடுவிலே அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நெருக்கடியான சூழ்நிலை, தவிப்பான சூழ்நிலையில், என்ன செய்வது என்று தெரியாத சூழ்நிலையில், நமக்கு ஒரு ஆலோசனை கிடைக்காத சூழ்நிலையில் ஆண்டவர் உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த காரியம் கர்த்தருடைய காரியம் இது. நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை உணர்ந்து, தேவனுடைய சித்தத்தை உணர்ந்து அவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தர் நெருக்கடியான சூழ்நிலையில், நம்பிக்கையிழந்த சூழ்நிலையில் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அன்றைக்கு யோசபாத்துக்கு உதவி செய்த தேவன், யோசபாத்து முத முத அவன் செய்த இந்த செய்தி வந்தபொழுது, இந்த நெருக்கடியான செய்தி வந்தபொழுது அவன் செய்த ஒரே ஒரு காரியம், யூத மக்கள் அனைவருக்கும் அவன் சொன்னான், இன்றைக்கு சபையிலே நாம் உபவாசத்தை கூட்டுவோம், சிறுவர் முதற்கொண்டு பெரியவர் வரை மிருக ஜீவன்கள் அத்தனையும் தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்போம், கர்த்தர் நிச்சயம் நமக்கு வெற்றியை கொடுப்பார் என்று சொன்னார். அதே போலவே ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பார். உங்கள் நெருக்கடியான சூழ்நிலையிலே, நம்பிக்கையிழந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்பிக்கையிழந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளை தேவன் பலப்படுத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலாக இருக்க பலப்படுத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த நாள் செய்யக்கூடிய வேலைகளை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு கர்த்தர் நடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாக கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதிருங்கள். God bless you.